உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
கடங்காரன் விட்டப்பாடு இல்லை, எப்படி தொழிலை நடத்தி எப்படி முன்னுக்கு வரப்போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் 7.5 நாள் சனி நல்லா இருந்தது போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் மனோநிலையில் ஆரம்பிக்குது. இந்த மாதம் சில பேருக்கு தண்ணியில் கண்டம் உண்டு. 2 தண்ணி எடுத்துக்கலாம், மதுவும் தண்ணி தான். தந்தை சம்பாதிச்ச சொத்துலேருந்து ஒரு பகுதி வந்து அதில் ஏதோ வண்டி ஓட்டலான்னு ஓட்டுனீங்க. தொழிலில் ஒரு சின்ன திடீர் அதிர்ஷ்டம் வந்து அதில் தப்பிக்கிற காலம். ஸ்பெக்குலேஷன் ஷேர் பண்ணவே கூடாது, பண்ண அம்புட்டும் போயிடும், லாஸ் ஆகிடும். அதான் என் கருணை. இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பயங்கரமான சண்டை வருது. யோ, உன்னை நம்பி இனிமேல் வாழ முடியாது போயா.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு மனசஞ்சலம், சொத்து சஞ்சலம், சுக சஞ்சலம், குடும்ப சஞ்சலம், பொருளாதார சஞ்சலம். கடந்த ஒரு வருஷமா நம்மளை அடிச்சு துவைச்சிருச்சே, இப்போ எப்படி நம்ம குடும்பத்தை நடத்த போகிறோம் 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 அப்படியே எக்கோ கேட்குது வீடு ஃபுல்லாக 360 டிகிரி. கடங்காரன் விட்டப்பாடு இல்லை, எப்படி தொழிலை நடத்தி எப்படி முன்னுக்கு வரப்போகிறோம்.
ஏழரை சனி முடிஞ்ச உடனே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு எல்லா ஜோசியரும் சொன்னாங்க. உன்னையும் கொட்டக்கான நம்மளும் 4-5 அமெரிக்கன் டூரிஸ்டர் பைய வாங்கி வச்சோம் வீட்டில், மொத்தமாக ரொப்பலான்னா ஒன்றும் கொட்டல. இன்னும் சொல்லப்போனால் ஏழரை நாள் சனி நல்லா இருந்தது போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் மனோநிலையில் ஆரம்பிக்குது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை இருக்குது. உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இந்த மாதம் சில பேருக்கு தண்ணியில் கண்டம் உண்டு. 2 தண்ணி எடுத்துக்கலாம், மதுவும் தண்ணி தான். அந்த தண்ணியாலையும் கண்டம் உண்டு, கண்ணியாலையும் கண்டம் உண்டு. இப்படி இருக்குதே. சரி, ஏதோ ஒரு ஆவி தான் தொழில் செய்து நீங்கள் சும்மா போயிட்டு போயிட்டு வரீங்க இந்த மாதம். பிறகு முத்தான 4 பலன்கள் 5 பலன்கள் கேளுங்கோ. கடந்த 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரலும் உங்களுடைய நேரமாகப்பட்டது. உங்களுடைய தந்தை சம்பாதிச்ச சொத்திலிருந்து ஒரு பகுதி வந்து அதில் ஏதோ வண்டி ஓட்டலான்னு ஓட்டுனீங்க. மேலும் 9 ஜூன் 2025 முதல் 9 ஜூலை 2025 வரலும் அப்பா பா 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 பணத்துக்காக உங்களுடைய தரம் இறங்கி மானம் மரியாதை இவற்றையெல்லாம் இழந்து
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நீங்கள் பட்ட பாடு இருக்கிறதே அப்பப்பா சொல்லி மாளாதப்பா. அப்படி பட்டீங்க, அப்படி பட்டுட்டீங்கன்ற. பிறகு 22 ஜூன் 2025 முதல் 30 ஆகஸ்ட் 2025 இந்த காலகட்டம் ஏதோ தொழிலில் ஒரு சின்ன திடீர் அதிர்ஷ்டம் வந்து அதில் தப்பிக்கிற காலம். ஸ்பெகுலேஷன் ஷேர் பண்ணவே கூடாது, பண்ண அம்புட்டும் போயிடும், லாஸ் ஆகிடும். பிறகு 29 ஜூன் 2025 முதல் 26 ஜூலை 2025 கடன் மூலமாக வண்டி ஓட்டுறீங்க, கடன்காரன் நெருக்கிறான், ஆனாலும் நீங்கள் சொன்னால் டைம் கொடுக்குறான். 26 ஜூலை 2025 20 ஆகஸ்ட் 2025 என்னுடைய கருணை பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
மாதம் 16 ஆகஸ்ட்லேயே முடியுதுன்னா 20 ஆகஸ்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதான் என் கருணை. இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பயங்கரமான சண்டை வருது. யோ, உன்னை நம்பி இனிமேல் வாழ முடியாது போயா, புருஷனாக இருந்தால் உன்னை நம்பி இனிமேல் வாழ முடியாது போமா அப்படின்ற மாதிரி ஒரு பிரிவினை வர்றதுக்கு அதிகாரம் உண்டு. அது அடிப்படை ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கு 100% வந்துடும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மற்றவங்களுக்கு தற்காலிக பிரிவினை, அடுத்தவங்களுக்கு நிரந்தர பிரிவினை ஆகிடும். அடிப்படை ஜாதகத்திலையும் இந்த பிரிவினை அமைப்பு இருந்தால் அதை நீங்கள் கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். ரைட், இப்போ பலனை மட்டும் கேளுங்க. 28 ஜூலை, அடுத்தது 28 ஜூலை 2025 டு அதே மாதம் நிறைவடைகிற 16 ஆகஸ்ட் 2025 வரலும் போயா கையில் தொழில், உத்தியோகம், வேலைவாய்ப்பு போகிறோம், சம்பளம் வரல, போகிறோம் கூலி வரல, வியாபாரம் பண்ணுறோம் லாபம் வரல, எப்படியா பண்ண முடியும்? How can you dare அப்படின்ற மாதிரி உங்களே தான் நீங்கள் திட்டிக்க முடியும். யாரை திட்டிக்க முடியும்? உங்கள் ராசி தானே. ரைட். பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கடந்த நிகழ் எதிர்கால தேதி மாத வருடங்களோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.